ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் வைபவம். சோழ மண்டலத்தில் திருமங்கை என்னும் நாட்டில் திருவாலி திருநகரி என்னும் திருத்தலத்திற்கு அருகில் உள்ள திருக்குறையலூரில் கள்ளர்குடியில் சோழ அரசனின் சேனை தலைவருடைய குமாரராய் நள ஆண்டு கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சார்ங்கம் என்னும் வில்லின் அம்சமாய் இவர் அவதரித்தார். கருநிறம் உடையவராய் இருந்ததால் இவருக்கு இவர் தந்தை நீலன் என பெயரிட்டார். இவரும் தன் தந்தையைப் போலவே மன்னனின் சேனாதிபதியாய் அமர்ந்து பல போர்களில் வெற்றி பெற்று பரகாலன் என்று பெயரும் பெற்றார். பரகாலன் என்றால் எதிரிகளுக்கு யமன் என்று பொருள். இதனால் சோழ மன்னன் மனம் மகிழ்ந்து திருமங்கை நாட்டிற்கு மன்னனாக்கி தமக்கு கீழே சிற்றரசனாக இருக்கும்படி செய்தார். அதனால் திருமங்கை மன்னன் என்றும் அழைக்கப்பட்டார். சிற்றரசன் என்ற முறையில் சோழ அரசனுக்கு கப்பம் செலுத்தி வந்தார். அந்த நாட்டில் திருவெள்ளக்குளம் என்னும் கஷேத்திரத்தில் உள்ள தாமரை பொய்கையில் நீராட வந்த தேவமாதர்கள் அனைவரும் நீராட்டத்தை முடித்துக்கொண்டு திரும்பிச் சென்றனர். ஆனால் அவர்களோடு வந்த குமுதவல்லி என்பவள் மட்டும் அங்கேயே தங்கிவிட்டாள். குழந்தை பேறு இல்லாத ஒரு வைஷ்ணவ மருத்துவர் அவளை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து குமுதவல்லி என்ற பெயரையும் சூட்டினார். ஒற்றர்கள் மூலம் குமுதவல்லியின் சிறப்பினையும் அழகையும் அறிந்த மங்கை மன்னன் வைத்தியரிடம் சென்று அவளை தனக்கு மணம் செய்துவிக்க வேண்டினான். ஆனால் குமுதவல்லியோ பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்ட வைணவரைத்தான் தான் மணம் செய்து கொள்வேன் என்று கூறிவிட்டாள். மங்கை மன்னனும் திருநறையூருக்கு சென்று அங்கு கோயில் கொண்டு உள்ள நம்பியிடம் இருந்து திரு ஆழி திருசங்கு இலச்சினை பெற்று திருக்கண்ணபுரத்து அம்மானிடம் திருமந்திர உபதேசமும் பெற்று பன்னிரண்டு திருமண் காப்புகள் அணிந்து கொண்டு குமுதவல்லியிடம் மீண்டும் தன்னை மணம் செய்து கொள்ளுமாறு வேண்டினார். அப்போது ஆயிரத்தெட்டு திருவைஷ்ணவர்களுக்கு நாள்தோறும் ஓராண்டு காலம் அமுது செய்துவித்து அவர்கள் போனகம் செய்த சேஷத்தையும் அவர்களின் திருப்பாத தீர்த்தத்தையும் உட்கொண்டால்தான் அவரை மணக்க முடியும் என்று கூறுகிறாள். அவள் பேரில் உள்ள ஆசையால் மங்கை மன்னனும் இதற்கு இசைந்து ஒப்புக்கொள்கிறான். திருமணமும் நிறைவேறியது.
மங்கை மடம் என்னும் இடத்தில் வைணவர்களுக்கு அமுது அளிக்க ஏற்பாடு செய்கிறான். இதற்கு மிகவும் பொருள் செலவாகிறது. மன்னருக்கு கப்ப பணத்தை கட்ட முடியவில்லை. அதனால் அரசன் தன் சேனை தலைவனை அனுப்ப தனது ஆடல் மா குதிரையில் ஏறி போர் செய்து அவனை புறமுதுகிட்டு ஓடச் செய்கிறார். பிறகு அரசன் இவர் வலிமையைக் கண்டு சூழ்ச்சியால் பாராட்டுபவனைப் போல மங்கை மன்னனை அருகில் அழைத்து சிறையில் அடைத்து விடுகிறார். கப்ப பணத்தை கொடுத்துவிட்டு பின் வெளியில் செல் என்று கூறிவிடுகிறார் மன்னர். காஞ்சி வரதர் இவர் கனவில் தோன்றி காஞ்சியில் செல்வம் கிட்டும் என்று கூற இவரும் அமைச்சருடன் இறையருளாலே வேகவதி ஆற்றங்கரையில் புதையுண்ட நிதியை தோண்டி எடுத்தார். கப்ப பணத்தை செலுத்தி எஞ்சியதை அடியார்களின் பூசனைக்கு வைத்து கொண்டார். அரசனும் இறைவனின் அருளை கேள்விப்பட்டு தான் அவரிடமிருந்து வாங்கிய நிதியை அடியார்களுக்கே பயன்படுத்துமாறு கூறி திருப்பி அளித்து விட்டார். மேலும் பொருள் வேண்டி இருந்ததால் தன் தோழர்களான நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தாழ் ஊதுவான், தோலா வழக்கன் என்னும் நால்வரின் துணை கொண்டு வழிப்பறி செய்து பொருள் ஈட்ட முயற்சித்தார். திருமங்கை மன்னனை ஆழ்வாராக்க எண்ணிய இறைவன் திருமண கோலத்தில் சிறந்த அணிகலன்களுடன் தான் தன் மனையாளுமாக இவர் பதுங்கி நிற்கும் வழி வந்தார். திருமண கொல்லையில் திருவரசின் அடியில் பதுங்கியிருந்த பரகாலர் அவர்களை தன் துணைவர்கள் உதவி கொண்டு வழிப்பறி செய்தார். அப்போது மணமகன் காலில் இருந்த மோதிரம் கழற்ற முடியாமல் போக தன் பல்லால் கடித்து இழுத்தார். இதனைக் கண்ட மணமகனான பெருமாள், நீர் பெரிய கலியனோ என்றார். கலியன் என்றால் மிக பலசாலி என்ற பொருளாகும். கொள்ளையடித்த பொருள்களை மூட்டையாக கட்டியெடுக்க முயன்றபோது மூட்டையை தூக்க முடியவில்லை. இறைவனிடம் நீ என்ன மந்திரம் செய்தா என்று வாளை காட்டி மிரட்டினார். அவரும் அருகில் வா, மந்திரத்தை கூறுகிறேன் என்று கூறி அவனது காதில் திருமந்திரம் என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசித்து கருட வாகனத்தில் திருமகளுடன் இவனுக்கு காட்சியளித்தார். வாழியரோ மாயோனே வாழ்வழியால் மந்திரம் கொள் என்றும் போற்றப்பட்டார். உடனே மெய்ப்பொருளை உணர்ந்து தெளிந்து பரகாலன் வாடினேன் வாடி வணங்கினேன் என்று பாட ஆரம்பித்தார். நம்மாழ்வாரின் நான்கு அருளிச் செயல்களுக்கு ஆறு அங்கங்கள் போன்று பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுக்கூற்றிருக்கை, சிறிய மடல், பெரிய திருமடல் என்னும் ஆறு திவ்ய நூல்களை அருளிய திருமங்கையாழ்வார் என்று பெயரும் பெற்றார். பெரிய திருமொழி பாடல்களை இயற்றும் போது அந்தந்த திவ்ய தேசங்களுக்கு தன்னுடைய ஆடல் மா குதிரையில் சென்று அங்குள்ள பெருமாளை மங்களாசாசனம் செய்தார். நமது தூப்புல் வள்ளலும் அறிவு தரும் பெரிய திருமொழி என்று குறிப்பிட்டு பரம்பொருள் நாராயணன்தான் என்னும் அறிவு என்று குறிப்பிடுகிறார். திருப்பிருதி தொடங்கி திருக்கோஷ்டியூர் முடிவாக பாடி முடித்தார். திருமங்கை ஆழ்வாரின் சீடர்கள் இவரின் விருதுகளை சொல்லிக்கொண்டு செல்ல ஞான சம்பந்தரின் சீடர்கள் அதனை தடுத்தனர். ஞான சம்பந்தர் திருமங்கை ஆழ்வாரிடம் உமது கவித்திறமையை காட்டும் என்று கூற ஆழ்வாரும் ஒரு குரலா என்று தொடங்கி அருகில் இருந்த காழி ஸ்ரீராம விண்ணகர பெருமாளை பாடினார். அதனை கேட்ட ஞான சம்பந்தர் மனம் மகிழ்ந்து தனது வேலை அன்பளிப்பாக வழங்கினார். தனது பாடலில் தன்னை பற்றி ஆலிநாடன், அருள்மாரி, அரட்டபுக்கி, அடையார்சீயம், கொங்குமலர் குழலா குழலியர்வேள், மங்கைவேந்தன், கொற்றவேல், பரகாலன், கலியன் என்ற பல அடைமொழிகளை சொல்லுகிறார். திருநாகப்பட்டினத்தில் புத்த விகாரம் ஒன்றிலிருந்த தங்க புத்தர் சிலையை அதற்கு மேல் உச்சியில் சுழன்று வந்த இயந்திரத்தை நிறுத்தி வாழைத்தண்டுகளால் சிக்க வைத்து உள்புகுந்து அந்த தங்க புத்தர் சிலையை எடுத்து வந்தார். அதனை கொண்டு திருவரங்கத்தில் மதில்கள் மண்டபங்களை சீர்படுத்தினார். பராசரபட்டரும் தனது ஸ்ரீரங்கராஜ ஸ்தவத்தில் அவைதிகமாயிருந்த அந்த சிலையை கொண்டு வைதிகமாக்கிவிட்டார் என்று பரிகாசமாய் குறிப்பிடுகிறார். திருமதில் கட்டி சீர்படுத்தும் பொழுது தொண்டரடிப்பொடியாழ்வாரின் அடந்தை மடந்தை என்னும் அவர் திருமாலைகளை கட்டும் இடத்தை ஒதுக்கி திருமழி மதில் கட்டி முடித்தார். திரு அரங்கனின் அனுமதியோடு திருக்குருகூரில் இருந்து நம்மாழ்வாரின் அர்ச்சை மூர்த்தியை திருவரங்கத்துக்கு எழுந்தருளச் செய்து வேதங்களுக்கு இணையான நம்மாழ்வார் முதலிய ஆழ்வார்களின் அருளிச் செயல்களை அரங்கனின் திருமுன்பே இசைத்து அத்தியன திருவிழாவை நடத்தி அருளினார். இப்பூ உலகில் நூத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த இவர் திருக்குறுங்குடி சென்று நம்பியை சில காலம் தொழுது அங்கேயே பரமபதம் எய்தினார். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதித்விவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரம ஸ்ரீமான் வேங்கடநாதாரியः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.